Welcome to my channel. ஒரு ஊர்ல Balaiyyaன்ற விவசாயி வாழ்ந்து வந்தாரு. அவரு மிகப்பெரிய பணக்காரரு. அவருக்கு ரங்கன்னு ஒரே மகன் இருந்தான். அவன் எதை கேட்டாலும் Balaiyya உடனே செய்து தரணும்னு நினைப்பான் ரங்கன். ரங்கன் கெட்டவனோ ஊதாரியோ கிடையாது. தன் அப்பா Balaiyyaவோட சேர்ந்து அவனும் விவசாயம் செய்து வந்தான். அவன்கிட்ட உள்ள பிரச்சனை என்னன்னா, அவன் ஆசைப்பட்டது எதுவா இருந்தாலும் உடனே அதை அடைஞ்சே தீர வேண்டும்ன்ற எண்ணம் அதிகமா அவன்கிட்ட இருந்ததுனால அதனோட பின் விளைவுகளை பத்தி அவன் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டான். இது மட்டும் இல்லாம அவன் மிகப்பெரிய சாப்பாட்டு பிரியன். சாப்பாடுன்னு வந்துடுச்சுன்னா அவனுக்கு எல்லாமே மறந்துடும். இந்த ஒரு குறை மட்டும்தான் ரங்கன் கிட்ட இருந்தது. இத பத்தி Balaiyyaவும் பெருசா கண்டு கொண்டது கிடையாது. மத்தபடி ரங்கன் Balaiyyaவுக்கு ஒரு நல்ல மகன். ஒரு நாள் ரங்கன் அவனோட நெருங்கிய நண்பனோட கல்யாணத்துக்கு போயிருந்தான். தாலி கட்டுற சடங்கு முடிஞ்ச உடனே ரங்கன் சாப்பிட மொத ஆளா பந்தியில போய் உட்கார்ந்துட்டான். பல விதமான உணவு வகைகள் பந்தியில விளம்பிட்டு இருந்தாங்க. அதுல பூசணிக்காயில செய்த கறிங்க விதவிதமா இருந்தது. அது மிகவும் ருசியாவும் இருந்தது. சாப்பிட்டு முடிச்ச பிறகும் ரங்கனுக்கு அதோட சுவை அவன் நாக்கில் அப்படியே இருக்கிறத போல இருந்துச்சு. கல்யாணத்துக்கு வந்திருந்தவங்கெல்லாம் கூட அந்த பூசணிக்காயில செய்த கூட்டு, பொரியல், அல்வா, பாயாசம்னு அதை பத்தியே பேசிட்டு இருந்தாங்க. கல்யாண மண்டபத்துல இருந்து தான் வீட்டுக்கு திரும்பிய ரங்கன் அந்த பூசணிக்காயோட சுவைய பத்தியே அவன் அப்பா Balaiyya கிட்ட நாள் முழுவதும் பேசினான். இவனுக்கு தான் எதுவுமே உடனே வேணுமே, அதனால அடுத்த நாளே சந்தைக்கு போய் ஒரு பூசணிக்காய வாங்கி அவன் அம்மா கிட்ட கொடுத்து சமைக்க சொன்னான். ஆனா இதனோட சுவை அந்த சுவைக்கு ஈடாகல. சாப்பாட்டு ராமனான ரங்கன் Balaiyya கிட்ட சொல்லி ஒரு பூசணிக்காய் தோட்டத்தையே உருவாக்க சொன்னான். அவன் பேச்சுக்கு மறுபேச்சு ஏது, Balaiyyaவும் உடனே பூசணி விதைகளை நடவு செய்தாரு. தினமும் பூசணிக்காய் தோட்டத்துக்கு தவறாம போய் அதை பார்வையிடுவதை வழக்கமா வச்சிருந்தான் ரங்கன். நூத்தி இருபது நாட்கள் வரைக்கும் பொறுமையா காத்திருந்தான். நாலு மாசத்துக்கு அப்புறம் தன் தோட்டத்துல விளைஞ்ச பூசணிய அறுவடை செய்த ரங்கன் அவன் வீட்டிற்கு கொண்டு வந்ததும் அவன் அம்மா கிட்ட கொடுத்து அதை சமைக்க சொன்னான். மத்தியானம் ரொம்ப ஆவலா சாப்பாடு சாப்பிட உட்கார்ந்தான். ஒரு பெரிய வாழை இலையில சாப்பாடு பரிமாறப்பட்டது. முதல்ல அந்த பூசணிக்காயில செஞ்ச கறி எடுத்து வாயில வச்சவனுக்கு ஒரே ஏமாற்றம்.
இதுவும் கல்யாண வீட்டுல சாப்பிட்டது போல இல்ல. அவன் அம்மாவோட சமையலை எந்த குறையும் சொல்ல முடியாது. அப்போ அந்த பூசணிக்காயில தான் அதோட சுவையோட ரகசியம் இருக்கிறதுன்றத அவன் தீர்க்கமா நம்பினான். அதனால கல்யாணமான அவன் நண்பனோட வீட்டுக்கே போய் அந்த பூசணிக்காய வாங்கின இடத்த கேட்டுடலான்னு உடனே கிளம்பி அவன் நண்பன் வீட்டுக்கு போனான். அவன் இவனை அவன் வீட்டு பக்கத்துல இருந்த ஒரு காய்கறி சந்தைக்கு கூட்டிட்டு போனான். அங்க விசாரிச்ச போது அந்த நபர் மொத்த வியாபாரம் செய்யும் அந்த சப்ளையரோட அட்ரஸை இவன் கிட்ட கொடுத்தாரு. கடைசியில அவன் ஊரிலேயே வசிக்கும் பழனியோட தோட்டத்துல விளைஞ்ச பூசணிக்காய் தான் அது. ஒரு வழிய கண்டுபிடிச்சிட்டோன்ற திருப்தியில நேரா பழனியோட வீட்டுக்கே போய் ஒரு பூசணிக்காய கொடுக்கும்படி கேட்டான். ஆனா பழனியோ பூசணிக்காய் விளைச்சல் இந்த மாசம் ரொம்பவும் மோசமா இருந்ததால இப்பொழுது தன்னிடம் பூசணிக்காய் இல்லைன்னு சொல்லிட்டான். நாம கண்டுபிடிச்சதெல்லாம் வீணாயிடுச்சே அப்படின்ற ஏமாற்றத்தோட ரொம்ப சோகத்தோடு அந்த இடத்த விட்டு கிளம்ப தயாரான ரங்கன் அவன் தோட்டத்துல இருந்த ஒரே ஒரு பூசணிக்காய பார்த்துட்டான். தான் நினைச்சத உடனே நிறைவேற்றும் எண்ணம் கொண்டவனாச்சே ரங்கன், அந்த பூசணிக்காய விடுவானா? எப்படியாவது யாருக்கும் தெரியாம அதை எடுத்துடணும்னு முடிவு செஞ்சான். அன்னைக்கு இரவே ஊர்ல ஆள் நடமாட்டம்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறம் பழனியோட தோட்டத்துக்கு போய் அந்த பூசணிக்காய திருடிட்டு வந்துட்டான். இத பத்தி யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாம அதை சமையல் அறையில வச்சுட்டு தூங்கிட்டான். அடுத்த நாள் அவன் வீட்டுல தடல் புடலா பூசணிக்காய் சமையல் தயாராகி கொண்டிருந்தன. இந்த விஷயம் எப்படியோ பழனிக்கு தெரிஞ்சிடுச்சு. அவன் ஊர்ல உள்ள மக்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் ரங்கன் என் தோட்டத்துல உள்ள பூசணிக்காய திருடிட்டான்னு சொன்னான். இங்க ரங்கன் எதுவும் நடக்காதது போல தன்னோட அப்பா Balaiyya கூட சேர்ந்து அவன் அம்மா சமைச்ச பூசணி உணவு வகைகளை ருசிச்சு சாப்பிட்டான். சாப்பாட்டு ராமனான ரங்கனோட கண்கள்ல இருந்து ஆனந்த கண்ணீர் வடிந்தது. அன்னைக்கு அவன் சாப்பிட்ட அதே சுவைய இதிலும் உணர்ந்தான். சாப்பிட்டு முடிச்சதும் அந்த பூசணிக்காயில உள்ள விதைகளை எல்லாம் தான் தோட்டத்துல நடவு செய்யறதுக்கு எடுத்து சேமித்து வச்சுக்கிட்டான்.
பூசணிக்காய் திருடன் ரங்கன்னு புலம்பிட்டு இருந்த பழனி Balaiyya அந்த ஊரிலேயே பெரிய மனுஷன்றதால இந்த திருட்டுக்கு நியாயம் கேக்குறதுக்கு ஊர் மக்களை திரட்டி கொண்டிருந்தான். இந்த செய்தி பாலையாவுக்கு எப்படியோ தெரிஞ்சிடுச்சு. ரங்கனை கூப்பிட்டு விசாரிச்சாரு. அவனும் தான் பூசணிக்காய திருடியத தான் அப்பா கிட்ட ஒத்துக்கிட்டான். கொஞ்ச நேரம் யோசிச்சாரு. சரி, இனி இத பத்தி பேசுவதாலோ உன்னை தண்டிப்பதாலோ எந்த பிரயோஜனமும் இல்ல, போய் உன் அம்மாவை கூட்டிட்டு வா அப்படின்னாரு. அவர் மனைவி வந்ததும் வேகமா ஊர் மக்கள் எல்லாருக்கும் ஒரு விருந்து சாப்பாடு ஏற்பாடு செய்யுமா அப்படின்னாரு. அன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள ஊர் மக்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்த பழனி அவங்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு பாலையாவோட வீட்டுக்கு வந்தான். தனக்கு ஒன்னும் தெரியாதது போல வந்தவங்களை எல்லாம் வரவேற்ற Balaiyya, என்ன எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்க? சரி, வந்தது நல்லதுதான். நம்ம வீட்ல இன்னைக்கு விருந்து சாப்பாடு ஏற்பாடு செய்திருக்கேன். முதல்ல போய் எல்லாரும் வயிறார சாப்பிடுங்க, மத்ததையெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னாரு. ஊர் மக்கள் எல்லாருக்கும் சுட சுட சோறும் கறியும்னு விருந்து சாப்பாடு பரிமாறப்பட்டது. ருசினா ருசி, அவ்வளோ ருசி. நன்கு ருசிச்சு சாப்பிட்ட ஊர் மக்கள் எல்லாரும் இப்படி ஊருக்கே விருந்து வைக்கிற இந்த தர்ம பிரபு வீட்டு பையனா கேவலம் ஒரு பூசணிக்காய திருடி இருப்பான். நல்ல வேளை நாம இத பத்தி ஐயா கிட்ட எதுவும் கேட்கல என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டு பூசணிக்காய் திருட்டை பற்றி ஒன்றும் விசாரிக்காமல் சென்று விட்டனர். அப்பாடா என்று பெருமூச்சு விட்டு தரையில் அமர்ந்த Balaiyya, நல்லபடியா முழு திருட்டு பூசணிக்காய ஒரு வழியா சோத்துல மறைச்சிட்டோம் என்று கூறினார். இப்படி தான் செய்த பெரிய திருட்டை ஏதாவது ஒரு சிறிய விஷயம் மூலம் மறைப்பதை தான் முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது என்று கூறலாயிற்று. இவ்வாறு இது பழமொழியும் ஆனது.
இன்னைக்கு நம்ம சமூகத்துல அதிகமா பயன்படுத்துற வாக்கியத்துல இந்த பழமொழி தவிர்க்க முடியாததா இருந்து வருது. இந்த பழமொழியோட அர்த்தத்தை இந்த கதை மூலமா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. வேறொரு கதையோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.